சினிமாவை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர ஜோடிகளாக காதலித்து திருமணம் பண்ணிக்கிறவங்க கூட தனக்கு அதற்கப்புறம் செட் ஆகலை, கருத்து வேறுபாடு அப்படின்னு சொல்லி பிரிஞ்சிடுறாங்க. மறுமணம் செய்து கொள்ளாதது ஏன் அப்படின்றத குறித்து இப்போ பார்த்திபன் சில விஷயங்களை பேசியிருக்காரு. அது என்னன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தமிழ் சினிமாவில் சிறந்த நடிகரும் இயக்குனராக பல வெற்றி படங்களை கொடுத்து தமிழ் சினிமாவில் தனக்கென ஒரு இடத்தை பிடித்தவர் தான் பார்த்திபன். கே பாக்யராஜ் அவர்களிடம் உதவி இயக்குனராக பணிபுரிந்திருக்கிறார். தமிழில் புதிய பாதை, உள்ளே வெளியே, ஹவுஸ்ஃபுல், யுவன், குடைக்குள் மழை, விந்தகன், ஒத்த செருப்பு, கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம்னு பல படங்களை இயக்கியிருக்கார். நடிகை சீதாவை திருமணம் செஞ்சுக்கிட்ட இவர் பிறகு இதுவரை திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கிறார். அதற்கான காரணத்தையும் தற்போது தெரிவிச்சிருக்கிறார். பார்த்திபன் மறுமணம் செய்து கொள்ளாதது குறித்து பேசியிருக்கார். சீதாவுக்கு பிறகு வேறு எந்த பெண்ணையும் மனைவியாக அக்செப்ட் பண்ணிக்க முடியலை அப்படின்னும் அதனால்தான் மீண்டும் திருமணம் செய்து கொள்ள அப்படின்னும் சொல்லியிருக்கிறார். இதோட இந்த வேகமான உலகத்தில் உறவுகள் நிலையற்றதாக இருப்பதால் அதனுடன் பயணிக்காமல் நினைவுகளுடன் பயணிக்க தொடங்கிட்டேன்னு தெரிவிச்சிருக்கார். இவரின் இந்த பேச்சு சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. உண்மையிலேயே அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னவோ சரிதான். இல்லை இன்னொரு பக்கம் என்னவாக இருக்கும் அப்படின்னு பேசி வராங்கன்னா, ஒருவேளை நம்ம இன்னொரு வாழ்க்கைக்குள்ளே போய் அதுவும் சரியில்லாமல் போயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு அவர் நினச்சிட்டாரோ என்னமோ அப்படின்னு பலரும் சொல்லி வராங்க. உண்மையிலேயே நம்மளை விட்டு ஒருத்தவங்க போகிறாங்க அப்படின்னா அதை பற்றி கவலைப்படக்கூடியது நம்ம கிடையாது, நம்மளை விட்டு போனவங்க தான் அப்படின்னு நிச்சயமாக அவங்களுக்கே ஒரு நாள் புரியும். நம்மளை விட பெரிதாக இன்னொன்று தெரியலாம். அதற்கப்புறம் இரண்டாவதாக அவங்க தேர்ந்தெடுத்திருக்கிறது சரியில்லை அப்படின்னு மூன்றாவதாக இன்னொன்று தேர்ந்தெடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கேள்விக்குறி தான். எப்பொழுதுமே அக்கறைக்கு இக்கரை பச்சையாக தான் தெரியும். நம்மளுக்கு கிடைச்சிருக்கக்கூடியதை வச்சு சந்தோஷமாக ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினச்சோம்னா நம்மளுடைய வாழ்க்கையும் சரி, நம்மளை சுற்றி இருக்கவர்களுடைய வாழ்க்கையும் சரி நிச்சயமாக நல்லதாக தான் அமையும். ஆனால் அதை விட்டுட்டு இல்லை எனக்கு இதை விட அது பெஸ்ட்டாக தோணுது அப்படின்னு இன்னொன்று நம்பி போனால் நடுத்தெருவில் தான் நிற்கணும் அப்படின்றது நிறைய பேருக்கு இந்த வாழ்க்கை வந்து எடுத்து சொல்லியிருக்கு அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நடிகை சீதா அவர்களே இதை புரிஞ்சிருப்பாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.